Hello friends, welcome to my channel. இங்கே பார்த்தீங்களா, நம்ம வச்சுருக்க மஞ்சள் செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இலையெல்லாம் பாருங்கள், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இலையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். செடி செம்மையாக வந்திருக்குங்க, அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். இலை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இலை வாழை இலை மாதிரி இலையே நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. இந்த வருஷம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து மஞ்சள் கிழங்கு நல்லாவே கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு க்ரோ பேக் வச்சுருக்கோம். இதில் இருக்கிற கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து இதிலிருந்து எடுத்து அடுத்த டைம் இன்னொரு நாலு க்ரோ பேக் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. நல்லா வந்து பாருங்கள், சூப்பராக நல்லா வந்திருக்கு. நம்ம இதுக்கு எதுவுமே போடவே இல்லைங்க. நம்ம மண் கலவை கலக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், ஆட்டு எருவு இதெல்லாம் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போட்டதோடு சரி, அதுக்கு மேலே அப்படியே இருக்குது. நம்ம எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒரு இலை மட்டும் ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்குது. புழு இருக்குது, புழு வந்து சாப்பிட்டு போயிடுச்சா என்னென்னு தெரியல. இந்த இலை மட்டும் பார்த்திங்களா எந்த அளவுக்கு சாப்பிட்டு வச்சுருக்குங்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் வீடியோ எடுக்கும் போது தாங்க பார்க்குறேன். மற்ற இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே சும்மா பார்க்குறது, தூங்கி எழுந்திரிச்சதும் இதை பார்க்க பார்ப்போம். பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். ரொம்ப அழகாக வந்திருக்கு.